மாலை பொழுதிலே விநாயகர் சதுர்த்தியின் உற்சவ திருவிழா கலைப்பு நிகழ்ச்சிக்கு கடல் அலையா என் காவி சொந்த அலையா என்று தெரியாமல் கூடியிருக்கும் என் காவி சொந்தங்கள் அனைவருக்கும் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொன்னான மேடையை என்ன பேச வாய்ப்பளித்த கன்னியாகுமரி மாவட்ட பொறுப்பாளருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய போற்றுதலுக்கும் உரிய ஐயா வாழும் சத்ரபதி சிவாஜி பாபாஜிக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்துக்கள் என்றால் முட்டாள், இந்துக்கள் என்றால் வேசி மகன் என்று சொன்ன தமிழக திமுக அரசுக்கும் போனால் போகட்டும் சொல்லு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா கான்செப்டே அவங்க தான் நம்ம கொடுக்குறாங்க. வருஷம் வருஷம் இந்த விநாயகர் சதுர்த்தி வந்தா மட்டும் இந்த காவல்துறைக்கும் இந்த திமுக அரசுக்கு எரிய ஆரம்பிச்சிடும் வயிறு. பக்ரீத் வந்தா எரியாது, கிறிஸ்துமஸ் வந்தா எரியாது. இந்து இந்து இந்துக்கள் நடத்துற, இந்து ஒற்றுக்கு ஒற்றுமையாக நடத்துற விநாயகர் சதுர்த்தி வந்தா இந்த தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் பொச்சு வாயில எரிய ஆரம்பிச்சிடும். ஏன் கடல் அலையா காவி சொந்த மலையா அப்படின்னு கூடியிருக்க இடத்த திமுக அரசு கலைச்சு விடணும். அதுக்கு என்ன சொல்லுவானுங்க? விநாயகர் பத்து அடியில தான் இருக்கணும், விநாயகர் இப்படித்தான் இருக்கணும். டேய், என்னைக்காவது நாங்க வந்து உன் பொண்டாட்டி இப்படித்தான் இருக்கணும்னு கேட்டிருக்கோமா? சிந்திச்சு பாருங்க, உண்மையா இல்லையா? ஒரே விஷயத்தை மட்டும் சொல்றேன், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு, மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே, உங்க மனைவிட்ட போய் மிஸ்டர் சொல்லுங்க, துர்கா மாட்டார், அம்மா அம்மா விநாயகர் வைக்காத, கேவலமா பேசுறாங்க இந்து மகாசபாக்காரன் சொல்லி பாரு, அவனை நைட்டு உனக்கு சாப்பாடு இல்லடி. ஆனா இந்துக்களுக்கு மட்டும், ஏன் இந்து சொந்தங்களுக்கு மட்டும் விநாயகர் வைக்காத, விநாயகரை எடு. இந்த காவல்துறை பண்ற அட்டகாசத்தை பார்க்கணும். ஐயோ ஐயோ ஐயோ, உலகத்துல இல்லாத அட்டகாசம் பண்ணாங்க இந்த அஞ்சு நாள்ல. ஐயோ விநாயகர் கொஞ்சம் சாச்சாதான். ஏன் கடவுளை கும்பிடுறதுக்கு நீ யார் எனக்கு? என் கடவுள் முப்பாட்ட விநாயகரை கும்பிடுறதுக்கு நீ யார் எனக்கு அக்ரிமெண்ட் போறதுக்கு? சிந்திச்சு பாருங்கள் என் இந்து சொந்தங்களே. போன வருடம் இதே மேடையில் பேசினேன். ஆனா அதை காட்டிலும் இந்த வருடம் கூட்டம் அலைமோதியது. எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். வந்த இடமெல்லாம் எனக்கு கால் வலிச்சிருச்சு, தலைவருக்கு எப்படின்னு தெரியல, எப்படா இந்த ஊர்வலத்தை முடிப்பாரு, சத்தம் போடாம வண்டியில ஏறி உட்காரலாம். ஆனா வண்டியில ஏறி உட்கார முடியல, ஏன்னா மக்கள் அவ்வளவு வெள்ளம் போல் இருக்காங்க. இந்த மக்களை சீர்குலைக்கத்தான் இந்த தமிழக அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. சந்தங்களே, இங்க சார்ஜ் பொன்னையன்னு சொல்லி கிறிஸ்துவ பண்ணாட பாவாடை பையன் ஒரு பேர் தான் நினைக்கிறேன், ஜார்ஜ் பொன்னையன் தான் நினைக்கிறேன். அவன் என்ன சொல்றான், சமீபத்துல கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஜார்ஜ் பொண்ணு என்ன நினைக்கிறேன், மதமாற்றம் கன்னியாகுமரி மாவட்டத்துல இன்னும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றான். என்ன எகத்தால இருக்கு இவனுக்கு, சிந்திச்சு பாருங்க. இந்துக்கள் விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் ஒண்ணு கூடாமல் ஒரு இந்துக்களுக்கு பிரச்சனை என்றால் ஒண்ணு கூடுனா அந்த மாதிரி பொன்னையன் சொல்லுவானா? அது உண்மையா பொன்னையானத்தான் இருப்பான். எந்த ஊர்ல விநாயகருக்கு செருப்பு மாலை போடப்பட்டதோ, எந்த ஊர்ல விநாயகரை செருப்பால் அடிச்சாங்களோ, அதே தமிழ்நாட்டில் இன்னைக்கு லட்சக்கணக்கான விநாயகர் வீதியில வந்து இருக்காரு. இந்து சொந்தங்களே, சிந்தித்து பாருங்கள். ஐநூறு வருடம் போராடுவோம் அயோத்திக்கு. கொஞ்சம் நஞ்ச உயிர் தியாகம் கிடையாது, மூணு லட்சத்துக்கும் மேற்பட்ட உயிர் தியாகம் செய்கிறோம். பலன் அயோத்தியில் எம்பெருமான் ராமருக்கு ஆலயம் அமைந்தது. இந்துக்கள் ஒன்றுபட்டால் இந்த நாடு இந்து நாடாகும். ஒரு கையில் வாளும் ஒரு கையில் குரானும் இருந்தா ஒரு துலுக்கன் சொல்றான், ஒரே நாள்ல இஸ்லாமிய நாடாக்கிடுவானா. டேய் உங்க ஒப்பன், உங்க ஒப்பனுக்கு உங்க ஒப்பன், இவெல்லாம் எப்படி தெரியுமா, எப்படி மதம் மாறினான் தெரியுமா? ஒரு கையில பிரியாணி பொட்டலத்தையும் ஒரு கையில வாழை ஏற்றின உடனே உங்க ஒப்பன் மகன் முஸ்லீமா மாறிட்டான். எங்க முப்பாட்டம் எப்படி தெரியுமா இருந்தா சிந்திச்சு பாருங்க. வாடா துலுக்கா, நீ இல்ல உங்க அப்பா இல்ல, கஜினிக்கு அப்பா வந்தாலும் இந்த மதத்துல தான் இருப்பான்னு சொன்னான். அதுக்கு கிடைச்ச வெற்றி தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. இங்க பாருங்க, மிஸ்டர் ஸ்டாலின் எங்க போயிருக்காரு? அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. எதுக்கு தெரியுமா? சைக்கிள் ஓட்ட. அவங்க மையம் என்ன ஓட்டுறான் தெரியுமா? பேர் சொன்னா நோட் பண்ணிட்டு இருக்காங்க காவல்துறை. ஒரு பொம்பளைய வச்சு கார் ஓட்டிட்டு இருக்கான் மெட்ராஸ்ல. சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தேன், கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு டவுன் பஸ்ல படிக்கட்டு இல்லையா? சிந்திச்சு பாருங்க. என்ன இல்ல, படிக்கட்டு இல்ல. மக்கள் ஏறதுக்கு படிக்கட்டு இல்ல. விழுந்தா வீட்டுல செத்து இறந்து வருவான். இறந்தா அரசு என்ன கொடுக்க? மூணு ராம கட்டி கொடுக்கும். ஆனா மயம் ஓட்டுற காருக்கு அவன் நடத்துற கார் பந்தயத்துக்கு எத்தனை கோடி? சிந்திச்சு பாருங்க. யார் அப்ப மூட்டு காசு? என்ன அவங்க அப்பா என்ன திருவாரூர்ல இருந்து கிளம்பி வரும்போது மூட்டை மூட்டையா பணமா கொண்டு வந்தான் கலைஞர். சிந்திச்சு பாருங்க. அன்னைக்கே டிடிஆர் ஒழுங்கா இருந்திருந்தானா கலைஞர் திருவாரூர்ல என்ன கோயில வாசிச்சிருப்பான்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் அமெரிக்காவில சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு. ஒரே நாள்ல இந்த மானங்கட்ட உளவுத்துறை இருக்காரு ஏழு கொலை தமிழ்நாட்டுல. சிந்திச்சு பாருங்க. இந்து சொன்னாங்க சாகுறவங்கள யாரையுமா துலுக்கம் கிடையாது, கிறிஸ்தவம் கிடையாது, எல்லாம் இந்துக்கள் தான். அதனாலதான் இந்த தமிழக அரசு கண்டுக்கிற மாட்டாங்க. அமெரிக்காவுல ஒரு இஸ்லாமியரை எதிர்த்து படம் எடுத்தா தமிழகத்தை சந்திக்க வைக்கிறாங்க இஸ்லாமிய பயங்கரவாதிகள். நல்லா சிந்திச்சுக்குங்க. என்ன பண்றாங்க? அமெரிக்காவில எடுத்த பணத்துக்கு தமிழகத்துல சென்னையில குறிப்பாக அரச மிரட்டி பார்த்தா கொடுக்க. ஆனா பக்கத்து நாடு வங்காளதேசத்துல நம்ம இந்துக்களை விரட்டி விரட்டி அடிக்கிறானே, அந்த துலுக்கனை நம்ம என்ன பண்ணிருக்கோம்? ஆனா ஒரு விஷயம் மட்டும் எல்லாருக்கும் இந்த கைகாலாகாத அரசுக்கு, திராவிட அரசுக்கு தெரியும். இந்துக்கள்லாம் மானம் கெட்டவன், ரோசம் கெட்டவன், வெக்கம் கெட்டவன், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எல்லாத்தையும் மறந்து உதயசூரியன்லயே ரெட்டாலையும் குத்திக்கிட்டு நைட்டு போய் டாஸ்மாக்ல எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு பொண்டாட்டிக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு அஞ்சு வருஷம் நம்ம அடமானம் வச்சுட்டு போயிட்டு இருக்கோம். இதே எங்க தலைவர் தான் இருந்தாரு. இதே இந்து சொந்தங்களா நினைச்சிருந்தா ஒரு எம்பி ஆக்கிருந்தீங்கன்னா யாருக்கு ஐயா பெருமை? திருப்பூர்ல இருக்க எங்களுக்கா பெருமை? இந்த நாகர்கோவில் மக்களுக்கு தானே சந்தோஷம். இப்படி நம்ம ரோடு வர வழியா ரோடெல்லாம் பார்த்தோம், நல்லாவா இருக்கு? இதே எங்க தலைவர் எம்பியா இருக்கட்ட சிங்கப்பூரை மாத்தி கட்டுவாரு, இந்து சக்தியை ஒன்றிணைத்து காட்டுவாரு. ஒரு கிறிஸ்தவன் கூட பாவாடை போட்டுக்கிட்டு ரோட்ல தெரிய முடியாது. அறுத்து உண்மையா இல்லையா? இதுக்கு வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை. வழக்கெல்லாம் பல வழக்க பார்த்தாச்சு, இதுக்கும் பார்த்துக்கலாம். அதே போல டாஸ்மார்க் டுவெண்ட்டி போர் ரெண்டு செவன் இவன் கொடுக்கிற ஆயிரம் ரூபாய்க்கு ஒரே நாள்ல கொண்டாடி தாலியா தருவான். டாஸ்மார்க் எப்படி செயல்பட்டு இருக்கிறது? அந்த காசெல்லாம் எங்க போகுது? யாராவது கேள்வி கேட்டிருக்கோமா? கேட்க மாட்டோம். ஏன்னா கள்ளச்சாராயத்துல செத்தவனுக்கு இந்த அரசு கொடுக்கிற சன்மானம் பத்து லட்சம். என் மீனவன் சொந்தம் போய் கடல்ல வந்து செத்தானா அவனுக்கு கொடுக்கறது ஒரு லட்சம். அது அவன் பொண்டாட்டி ஆயிரம் முறை என் சகோதரிய கலெக்டர் ஆபீஸ் அலைய வச்சுதான் கொடுப்பான். அனே கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா முதலமைச்சர் என்ன, அவன் மகன் அந்த அமைச்சர் என்ன, இந்த அமைச்சர் என்ன, கொடுக்க என்ன, வெட்க என்ன, எல்லாம் போய் வீட்டுக்கு முன்னாடி பத்து லட்சத்தை கொடுத்துட்டு கும்பிடு ஓட்டு வருவானுங்க. சிந்திச்சு பாருங்க எவ்வளவு கேவலமா இருக்கும். இந்த சுருக்கமா முடிக்க சொல்லிட்டாங்க, நிறைய பேசணும்னு நினைச்சேன். அதனால இந்து சக்திகள் ஒன்று இணைந்தால் மட்டும்தான் இந்த நாடை இந்து நாடாக்க முடியும். சிந்தித்து பாருங்கள். சுதந்திரத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான் பிரிக்கும் போது டில்லியில குழுக்களுக்கும் கோயம்புத்தூர் குழுக்களுக்கெல்லாம் கேட்டாரு, எல்லா குழுக்களும் பாகிஸ்தான் போகணும்னு தான் சொன்னாங்க. ஆனா அப்ப மானங்கெட்ட இந்த காந்தின்னு சொல்ற காந்தி பார்த்த வேலை நம்மள போல இந்து போராளிகள் கத்தி சொந்த தெரிய வேலை கிடைக்கும். ஆனா திமுக அரசு வந்தவொடனே ஒண்ணு சொல்லுச்சு. போன மேடையில நான் சொன்னேன், கோவை குண்டு வெடிப்புல செத்த இந்து சொந்தங்களை கண்டுக்கல எந்த அரசுங்க. பர்டிகுலரா பாஜகவும் சேர்த்து சொல்றேன், பாஜகவும் ஒரு மானங்கெட்ட அரசு தான். அவனும் இப்ப இஸ்லாமியருக்கு, துலுக்கனுக்கு, கிறிஸ்டினுக்கு சால்ட் அடிக்க ஆரம்பிச்சுட்டான். ஆனா கோவை குண்டு வெடிப்பில் பாதிக்கப்பட்ட என் இந்து சொந்தங்கள் அறுபத்தி ஆறு குடும்பத்துக்கும் இதுவரைக்கும் ஒரு நிதி உதவி செய்யவில்லை, எந்த மானங்கெட்ட அரசும் செய்யவில்லை. ஆனா அதுக்கு பதிலா கோவையில குண்டு வெடிச்ச கைதிகளுக்கு கவர்மெண்ட்ல ஆட்டோ எடுத்து கொடுக்குறாங்க. இருக்கிற பயங்கரவாதி புள்ள வெளியே வந்துட்டான். சிந்திச்சு பாருங்க, பாஷா உட்பட வெளியே வந்துட்டான். காவல்துறைக்கும் சில பாடலும். ஆம்பூர் கலவரம் விரட்டி விரட்டி அடிச்சான், தூக்க போலீஸ் தான் அடிச்சான். ஆனா காவல்துறை என்ன பண்ணுவாங்க, மேல இருக்கவங்க சொல்றதான் கேட்பாங்க. காலத்தின் நேரத்தின் அருமை கருதி பேச வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.